பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ இருக்கும் எப்போதுமே?
டுவெண்ட்டி தௌசண்ட்.
பதினாலு ரூபா பத்து பைசா.
செவன் தௌசண்ட் இருக்கும்.
ஜீரோ பேலன்ஸ் தான் ப்ரோ.
பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா உங்களுக்கு இருக்கா? Three X N ZEEOL engine oil கம்பெனிக்குள்ளே வரத்துக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்களா?
பண்ணலாம்.
பசங்களுக்குள்ள சஜஸ்ட் பண்ணி இந்த மாதிரினா ஓகே பண்ணலாம் ப்ரோ. அந்த மாதிரி
ஆ பண்ணலாம்.
அது அதுக்கான ஏர்னிங்ஸ் நம்மளுக்கு கிடைக்குதுன்னா அது பண்ணலாம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் சந்தியா.
ஓகே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் காக்னிசன்ட்ல ஒர்க் பண்ணுறேன்.
ஓகே, நான் மந்த்லி உங்களுக்கு இன்கம் எவ்வளோ இருக்கும்? பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ இருக்கும் எப்போதுமே ஆவரேஜாக?
டுவெண்ட்டி தௌசண்ட். பேங்க் பேலன்ஸ் வந்துட்டு இப்போ ஒரு ஃபைவ் தௌசண்ட் வச்சுருக்கேன். அது சீக்கிரம் காலி பண்ணிடுவேன்.
ஓகே, ஃபியூச்சர் எதுவும் பிளான் இருக்கா? ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு?
எனக்கு பானிபூரி கடை வைக்கணும்னு ஆசை.
ஏன் பானிபூரி கடை?
அதில் இப்போ நிறைய ப்ராஃபிட் கிடைக்குது.
ஓகே ஓகே, உங்கள் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி எதுவும் கிடைக்குது, ஏதாச்சும் ஒரு கம்பெனி கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் பண்ணுவீங்களா?
பண்ணுவேன்.
லோ இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா?
பண்ணுவேன்.
ஓகே, நீங்கள் வெஹிக்கிள் அந்த மாதிரி எதாவது வச்சிருக்கீங்களா?
நான் வச்சுருக்கேன்.
ஓகே, என்ன பைக் வச்சிருக்கீங்க?
ஃபேசினோ.
ஓகே, இப்போ இன்ஜின் ஆயிலாம் சேஞ்ச் பண்ணுவீங்களா நீங்கள்?
அப்படின்னு எனக்கு என்னன்னு தெரியாது.
இப்போ எப்படின்னா அஞ்சு மாதத்துக்கு ஒரு தடவை, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இன்ஜின் ஆயிலாம் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் சேஞ்ச் பண்ணணும், அப்போதான் வந்து வெஹிக்கிள்
அது கரெக்டாக சர்வீஸ் எல்லாம் பண்ணிடுவோம்.
ஓகே, அது மூலியமா உங்களுக்கு மந்த்லி ஒரு லேக் லேக் கணக்கில் வந்து இன்கம் வருது அப்படின்னா நீங்கள் பண்ணுவீங்களா?
பண்ணலாம்.
பேர் சொல்லுங்க ப்ரோ.
என் பேர் எம்எஸ் ப்ரோ, இவன் பேர் நௌஃபுல்.
ஓகே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் காலேஜில் ஃபைனல் இயர் பண்ணிட்டு இருக்கோம், கவர்மெண்ட் ஆர்ட்ஸ்.
ஓகே, உங்கள் பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ இருக்கும்?
பதினாலு ரூபா பத்து பைசா.
ஓகே, ஃபியூச்சர் எதுவும் பிளான் இருக்கா உங்களுக்கு?
ஃப்யூச்சர் ரொம்ப பெருசாலாம் இல்லை ப்ரோ, செட்டில் ஆகணும் அவ்வளோ.
ஓகே, பைக்கில் எதுவும் வச்சிருக்கீங்களா வண்டி?
இல்லை.
நீங்க?
வச்சிருக்கேன் ப்ரோ, வச்சிருக்கேன் ப்ரோ.
இன்ஜின் ஆயில்லாம் சேஞ்ச் பண்ணுவீங்களா?
ஆ மாற்றணும் ப்ரோ. இப்போ ரீசெண்டாக கூட மாற்றினேன்.
இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்றது மூலியமா மாசம் உங்களுக்கு லேக் கணக்குல வந்து வருமானம் கிடைச்சா பண்ணுவீங்களா?
பண்ணேன் ப்ரோ.
உங்க பிசினஸ் பண்ற ஐடியா எதுவும் இருக்கா உங்களுக்கு ஃபியூச்சர்ல?
இருக்கு ப்ரோ, இருக்கு இருக்கு.
லோ இன்வெஸ்ட்மெண்ட்ல வந்து மந்த்லி லேக் கணக்குல வந்து வருமானம் கிடைக்குது அப்படின்னா பண்ணுவீங்களா?
ஆ பண்ணலாம் ப்ரோ.
ஓகே ப்ரோ, வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ.
சொல்லுங்க.
My name is Udayakumar bro.
Okay, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ.
ஓகே, மந்த்லி உங்களுக்கு எவ்வளவு இன்கம் இருக்கும்?
Fifty thousand.
இப்போ பேங்க் பேலன்ஸ் எவ்வளவு?
பேங்க் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்.
ஓகே, உங்களுக்கு பிசினஸ் பண்றதுக்கான எதுவும் ஆஃபர் கிடைச்சுன்னா பண்ணுவீங்களா?
ஆ பண்ணலாம் ப்ரோ. ஓன் ஓன் பிஸ்னஸ் தான் பண்ணுவேன்.
ஓன் பிசினஸ்.
Own business.
பைக்கில் வச்சிருக்கீங்களா?
பை ஆ இருக்கு ப்ரோ.
ஓகே, நம்ம இன்ஜின் ஆயில்லாம் சேஞ்ச் பண்ணுவீங்களா?
ஆ பண்ணுவேன் ப்ரோ.
ஓகே, இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்றது மூலியமா பாத்தீங்கன்னா மந்த்லி உங்களுக்கு லேக் கணக்குல வந்து வருமானம் கிடைச்சா பண்ணுவீங்களா?
லேக் கணக்கில் அப்படின்னு சொல்ல முடியாது ப்ரோ. கிடச்சா கன்ஃபார்ம் பண்ணுவேன்.
ஓகே ப்ரோ, உங்க பேர் என்ன ப்ரோ?
கிட.
ப்ரோ என் பேர் ராகுல் ப்ரோ.
ஓகே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அப்புறம் நான் ஹெச்சிஎல்ல ஃபினான்ஷியல் அனலிஸ்ட்டாக இருக்கேன் ப்ரோ. டூ இயர்ஸாக ஒர்க் பண்ணிருக்கேன். இதுக்கு முன்னாடி காக்னிசென்ட்டில் ஒன் இயர் ஒர்க் பண்ணிருக்கேன் மொத்தம்.
ஓகே ஓகே, உங்க பேங்க் பேலன்ஸ் எப்போது எவ்வளோ இருக்கும்?
ப்ரோ
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அஞ்சாந்தேதி வரைக்கும் ஒரு முப்பதாயிரம் இருக்கும். அஞ்சாந்தேதிக்கு அப்புறம் ஜீரோ பேலன்ஸ் தான் இருக்கும் ப்ரோ. ஆ பேலன்ஸ் தான்.
ஓகே, ஃபியூச்சர் இருக்கீங்களா நீங்க?
ஆ வெஹிக்கிள் எங்கிட்ட இல்லை ப்ரோ. ஆஃபீஸ் கேப் தான் யூஸ் பண்ணிருக்கேன்.
ஓகே, ஃப்ரெண்ட் உங்க வீட்டில் பைக் கார் அந்த ஓகே, அது இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்றது மூலியமாவே உங்களுக்கு மாசம் வந்து லேக் கணக்குல வருமானம் வருது அப்படின்னா நீங்க பண்ணுவீங்களா?
ஆ வச்சுருக்காங்க வச்சுருக்காங்க. அது ப- பண்ணலாம். பசங்களுக்குள்ள சஜஸ்ட் பண்ணி இந்த மாதிரினா ஓகே பண்ணலாம் ப்ரோ. அந்த மாதிரி.
ஓகே, உங்க பேர் சொல்லுங்க sir.
Bro my name Lokesh.
Okay, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ப்ரோ இப்போ ஆதித்ய பிர்லா ஹெல்த் இன்சூரன்ஸில் யூனிட் மேனேஜராக இருக்கேன்.
ஓகே, மந்த்லி உங்களுக்கு இன்கம் வந்து எவ்வளோ இருக்கும் சார்?
ப்ரோ என்னோட monthly income thirty thousand bro salary.
Okay, future எதுவும் பிளான் எதுவும் இருக்கா உங்களுக்கு?
Yeah bro, future plan இருக்குது.
ஆ
இப்போ பேப்பர் போட்டேன், இந்த ஒன் மந்த்து தான் இருக்குது.
ஓகே.
அது முடிஞ்சதுக்கப்புறம் பிஸ்னஸ் தான் ப்ரோ.
ஆ
முதல்ல வந்து பிஸ்னஸ் ரன் ஆகிட்டு தான் இருக்குது. ஹோட்டல் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக வச்சுருக்கோம்.
ஓகே.
பேரண்ட்ஸ் ரன் பண்ணுறாங்க.
ஆ
So last year last one இயராக தான் இப்போ வந்து ஒர்க்கில் இருக்கேன். அதுக்கு முன்னாடி பிஸ்னஸில் தான் இருந்தேன்.
ம்
ஸோ ஆஃப்டரும் வந்து பிஸ்னஸ் தான்
ஓகே ப்ரோ, பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ இருக்கும் உங்களுக்கு எப்போதுமே?
ப்ரோ. என்னோட பேங்க் பேலன்ஸ் எல்லாமே செலவு பண்ணிடுவேன்.
ஆ
பேங்க் சேவிங்ஸ்னு ஒன்றும் கிடையாது இப்போ வரைக்கும்.
ஓகே,
இப்போ வரைக்கும் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் இருக்கும், அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஓ அவ்வளோதான்.
சேவிங்ஸ் எதுவுமே பண்ணி வைக்கல. எல்லாம் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக வெளியே போகிறது தான்.
ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ, உங்களுக்கு பிஸ்னஸ் ஓகே வெஹிக்கிள் வச்சிருக்கீங்களா நீங்க?
ஏன் வெஹிக்கிள் வச்சுருக்கோம்.
என்னென்ன வெஹிக்கிள் வச்சிருக்கீங்க?
ஆ பைக் ஹிமாலயன் வச்சுருக்கோம், ராயல் என்ஃபீல்டு.
ஓகே, அந்த பைக் மூலியமா இன்ஜின் ஆயில் மாத்துறது மூலியமா மாசம் உங்களுக்கு ஒரு லேக் கணக்குல வருமானம் வந்துச்சுன்னா பண்ணுவீங்களா?
இன்ஜின் ஆயில் மாற்றுறது மூலியமா ஓகே ப்ரோ,
இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்றது மூலியமா மாசம் லேக் கணக்குல உங்களுக்கு வருமானம் வரப்போகுது அப்படின்னா பண்ணுவீங்களா?
பண்ணலாம் ப்ரோ, பண்ணலாம்.
ஓகே, கண்டிப்பாவே கிடைக்கும்.
அதான் மோஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆயிலோட பிராண்ட்ஸ் வந்து எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்
பெஸ்ட் ஆயில் எது அப்படிங்கிறது தெரியும்.
ஓகே
ரெண்டு மூணு பிராண்ட்ஸ் இருக்குது, அதை தான் ரெகுலராக யூஸ் பண்ணுவாங்க. பட் புதுசாக வரும்போது அதை வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுவோம் ப்ரோ, இல்லைன்னு சொல்ல.
ஓகே
அது நம்ம அது- அதுக்கான ஏர்னிங்ஸ் நம்மளுக்கு கிடைக்குதுன்னா அதை பண்ணலாம்.
Okay bro. Okay, உங்க பேர் சொல்லுங்க ப்ரோ.
okay.
My name is Tarun குமாருங்க.
Okay, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேங்க.
ஓகே, மந்த்லி இன்கம் உங்களுக்கு எவ்வளோ இருக்கும்? Bank balance எவ்வளோ இருக்கும்?
Twenty thousand twenty thousand பேங்க் பேலன்ஸு என்னங்க ஒரு செவன் தௌசண்ட் இருக்கும்.
இப்போ பேங்க் பேலன்ஸ் உங்களுக்கு எவ்வளோ இருக்கும்? ஓகே, ஃபியூச்சர் எதுவும் பிளான் எதுவும் இருக்கா உங்களுக்கு?
ஆ ஃப்யூச்சர் பிளானு அப்படி அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
எதுவும் பிஸ்னஸ் பண்ற ஐடியா அந்த மாதிரி எதுவும் இருக்கா உங்களுக்கு?
பிஸ்னஸ் பண்ணுறது ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு அப்புறம் பண்ணலான்ட்டு இருக்கேங்க.
அப்படியா, சரி ஓகே. இப்போ பிஸ்னஸ் பண்ற ஆப்பர்ச்சுனிட்டி எதுவும் உங்களுக்கு கொடுத்தா நீங்க பண்ணுவீங்களா?
அதெல்லாம் பண்ணலாங்க.
ஓகே. பைக்கில் எதுவும் வச்சிருக்கீங்களா? வண்டி எதுவும் வச்சிருக்கீங்களா?
அதான் வண்டியெல்லாம் இருக்குங்க.
ஓகே ப்ரோ. இன்ஜின் ஆயில்லாம் சேஞ்ச் பண்ணுவீங்களா?
அதெல்லாம் பண்ணுவேங்க.
ஓகே. இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்றது மூலியமா மந்த்லி உங்களுக்கு லேக் கணக்குல வந்து வருமானம் கிடைச்சுன்னா பண்ணுவீங்களா?
ஓ, பண்ணலாங்க.
நீங்க பண்ணுவீங்களா ப்ரோ? பிசினஸ் அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா?
பண்ணுவேங்க ப்ரோ. பண்ணுவேங்க ப்ரோ.
ஓகே ப்ரோ. ஓகே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
B Com second year, third year.
Okay, உங்க பேங்க் பேலன்ஸ் இப்போது எவ்வளவு இருக்கும்?
என் பேங்க் பேலன்ஸு ஒரு நூறுரூவாக்குள்ளே இருக்கும் ப்ரோ, அவ்வளோதான்.
நூறு ரூபாய்க்குள்ள இருக்கும். ஃபியூச்சர் என்ன பிளான் உங்களுக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு?
ஃப்யூச்சரா வாழ்க்கை போகிற போக்கில் போக வேண்டியதுதான்.
ஓகே ப்ரோ. பிசினஸ் பண்ற ஐடியாஸ் எதுவும் இருக்கா உங்களுக்கு ஃபியூச்சர்ல?
பிஸ்னஸ்லாம் எதுவும் இல்லை ப்ரோ. ஆஹா.
ஓகே, வெஹிக்கிள் வச்சிருக்கீங்களா?
ஆ வச்சுருக்கேன் ப்ரோ.
ஓகே, இன்ஜின் ஆயில்லாம் சேஞ்ச் பண்ணுவீங்களா?
இப்போ தான் ப்ரோ எடுத்திருக்கேன், இன்னும் அதெல்லாம் பேச.
ஓகே, இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்றது மூலியமா மந்த்லி உங்களுக்கு லேக் கணக்குல இருந்து வருமானம் கிடைச்சா பண்ணுவீங்களா?
ஆ பண்ணலாம் ப்ரோ.
இங்க நம்ம ரேஸ் கோர்ஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாத்துட்டையுமே நான் வந்து ஒரு விஷயம் கேட்டேன், நீங்களுமே கூட பார்த்துருப்பீங்க. அது ஃபியூச்சர் வந்து என்ன பிளான் இருக்கு, எவ்வளோ பேங்க் பேலன்ஸ் இருக்கு, அந்த மாதிரிலாம் கேட்டுருந்தேன். நீங்க கூட இதெல்லாம் இவன் எதுக்கு கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிச்சிருப்பீங்க. ஆமா மக்களே, நம்ம கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா இப்போ வந்து புதுசாக ஒரு நிறுவனம் வந்து லான்ச் ஆயிருக்கு. நான் முன்னாடி இருக்க வீடியோஸ்லாம் உங்க கூட சொல்லியிருப்பேன். Three X N ZEEOL engine oil company வந்து லான்ச் ஆயிருக்கு. அந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நம்ம போய் அப்படி ஃபியூச்சர்ல வந்து அந்த இது பண்ணி பார்ப்போம்ல, அங்க போய் பார்த்தோம்னா வைங்க கண்டிப்பா வந்து இவ்வளவு பெரிய இடத்துல நம்ம இருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டா இருக்கும். அந்த மாதிரி டைம் டிராவல் பண்ணி போய் பார்த்தோம்னா அப்படி ஒரு இடத்துல நம்ம இருப்போம். அந்த மாதிரி ஒரு கம்பெனி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி தான் வந்து நம்ம three X N ZEEOL company. அதுல மக்கள் வந்து இப்ப நிறைய பேர் வந்து உள்ள வந்திருக்காங்க. மக்களுக்கு அதை பத்தி புரிதல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிஸ்னஸ் பண்ற ஐடியாஸ்லாம் இருக்கா அதுக்காக தான் நான் வந்து மக்கள்கிட்ட ஒரு யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர்கிட்ட வந்து நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். நான் கேட்கும்போது எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஐடியா இருக்கு, நம்ம பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. இந்த வீடியோஸ் வந்து அவங்க பார்த்தாலும் சரி, நீங்க மக்களாகி நீங்கள் பார்க்கும்போது வந்து நீங்க வந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாவே வந்து எனக்கு ஒரு பிளான் இருக்கு, ஆனா நான் பண்ண முடியாம இருக்கு, ஐயோ அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் தேவை அப்படின்லாம் நீங்கெல்லாம் எதுவுமே வந்து வரி பண்ணிக்கவே வேணாம். லோ பட்ஜெட்ல உங்கள்கிட்ட எவ்வளோ பட்ஜெட் இருக்கும், ஒரு த்ரீ தௌசண்ட் இருந்தால் போதும், நம்ம பிஸ்னஸ்குள்ளே வந்துடலாம். ஈஸியான வழி தான். நம்ம த்ரீ எக்ஸ்என் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து அழகாக போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு நீங்கள் த்ரீ தௌசண்ட்க்கான பேக்கை வந்து ரிஜிஸ்டர் பண்ணி அழகாக வாங்கினாலே போதும். இல்லை நான் வந்து ஐம்பதாயிரம் ரூபா வந்து நீ இன்வெஸ்ட் பண்ணி அழகாக ஒரு இடத்துக்கு போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு பின்கோடை கூட நீங்கள் வந்து அழகாக லாக் பண்ணிடலாம். லாக் பண்ணிட்டு அங்கேருந்து உங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு பதினஞ்சு பர்சன்ட்ங்கிறது நான் ஒரு ஸ்மாலாக சொல்கிறேன், ஆனால் உங்களுக்கு எவ்வளோ வேணால் கிடைக்கலாம். மாதம் வந்து மேக்ஸிமம் ஒரு ஒன் லேக் கிடைக்கலாம்னு வைங்க. நீங்கள் போடுற ஹார்ட் ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் குயிக்காக வேகமாக ஓடிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் நிறையாவே கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். நான் எதுக்காக வந்து இதை மக்கள்கிட்ட கேட்டேன், அதை யங்ஸ்டர்கிட்ட கேட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது. எப்படி ஆரம்பிக்கணும்னு தெரியாமல் இருக்கும், ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணுமா அப்படின்ற மாதிரி ஒரு இருக்கும், ஏதோ ஒன்று தோணிகிட்டே இருக்கும், ஸ்டார்ட் பண்ணாமல் இருப்பாங்க. இப்போ நான் கேட்ட நிறைய பேரும் பார்த்தீங்கன்னா ம் பண்ணலாமே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களுமே ம் பண்ணலாமே, ஹை இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லை, நம்ம ஒரு தேடிக்கிட்டு இருக்கோம், தேடறதுக்கான ஒரு இடம் தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தோணுது இல்லை. அப்படி தோணுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே பண்ண வேண்டியதில்லை. ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா அவங்க நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லுவாங்க, நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே வேணால் இருக்கலாம், எல்லா இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிஸ்னஸ் வந்து வேறு லெவலில் வந்து டெவலப் ஆக போகுது. இதுக்கான ஒரு பொன்னான வாய்ப்பு அப்படின்னே சொல்லுவேன். ஸ்க்ரீனில் தெரியல இந்த நம்பருக்கு கால் பண்ணி உடனே அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.